ஏய் என்னெல்லாம் பாடிட்டு இருக்கீங்க யாரும் யாரும் இல்லப்பா அதுக்குள்ள அனுப்புறல்ல நான் இல்லப்பா அதுக்குள்ள அனுப்புறல்ல நான் இல்லப்பா நான் அத அடிப்பிடோம் கேளுடா நான் என்ன சொல்றப்பா நான் இல்லப்பா சச்சிர நான் இல்லப்பா நம்ம லோக்கல் மார்க்கெட் எல்லா கடையும் அளுமட்டர்டா கேளு இல்லப்பா எல்லா கடையும் ப்ளீஸ் நீங்க சச்சிர நான் இல்லப்பா சச்சிர ನಮ್ಮ ಮೂವಾಗಿದೆ ಮುನ್ನುಗ್ಗಿದೆ ಎಲ್ಲರೂ ಒಂದೇ ನಿಮಲ್ಲ ಮಾಡಿಬಿಡ್ರಿ ನಾನು நான் இல்லப்பா பொது பொதுப்படணும் பலல எல்லாம் நீ வாட்டல் விடு நான் வாட்டல் விடு நான் அதறிப்படணும் கேளே தர நான் என்ன சொல்லுப்பா நான் நீ பச்சூர் நான் இல்லப்பா பச்சூர் நம்ம லோக்கல் மார்க்கெட் எல்லா கடையும் அளுப்படது இல்லப்பா ப்ளீஸ் ಬೆಂಗಳೂರಿನಿಂದ ಮಂಗಳೂರು ಬೀದರ್ನಿಂದ ಚಾಮರಾಜನಗರದವರೆಗೆ ನಿಮ್ಮ ಸುದ್ದಿ ನಿಮ್ಮದೇ ಭಾಷೆಯಲ್ಲಿ ಕರ್ನಾಟಕ